கருணைக்கிழங்கு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். உருளைக்கிழங்கு புட்டு சாப்பிட்ருப்பீங்க. இப்போ கருணைக்கிழங்கு புட்டு அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. புது கிழங்காக இருக்கணும். இதை மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டு அலசிடுங்க. அலசிட்டு ஒரு குக்கரில் போட்டு ஒரே விசில் விடுங்க. புது கிழங்கா இருந்தால் ஒரே விசிலில் அழிஞ்சிடும். இல்லைன்னா 2 விசில் விடுங்க, நல்லா கொல கொலன்னு ஆகிடும். நான் இது ஒரு விசில் தான் விட்டேன், நல்லா கொல கொலன்னு ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரே விசில் தான், நல்லா கொல கொலன்னு ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். பழைய கிழங்கா இருந்தால் 2 விசில் விடுங்க.
இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம், எப்படி வெந்துக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை வெடிக்கட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுங்க. எப்படி கொல கொலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா தண்ணி இருக்கட்டும், தண்ணி இருக்குது, அதனால் நல்லா தண்ணி இருந்த உடனே செய்யலாம். பாருங்கள், கத்தி வச்சு இப்படி பண்ண உடனே கொல கொலன்னு.
இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். புளி, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இப்போ அந்த புளியில் மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதை மாதிரி நல்லா கலக்கிடுங்க. நல்லா கரைச்சிட்டு இப்போ அதை நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை மாதிரி பிசைஞ்சிட்டு அந்த நம்ம கரைச்சி வச்ச பாருங்க மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு அதில் அள்ளி போட்டுருங்க. எல்லாத்தையும் அள்ளி அதில் போட்டு பிசைஞ்சிருங்க. புளியை வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி கரைங்க. இது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. இப்போ இது மாதிரி தண்ணி ஆயிடுச்சுன்ட்டு வருத்தப்படாதீங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு கப் எடுத்து அதில் சேர்த்துருங்க, கரெக்டாகிடும். இதை பாருங்கள், பவுட்ரு எடுத்து அதில் சேர்த்துருங்க. புளி திக்காக ஊற்றிருந்தா இது மாதிரி தண்ணியாக இருக்காது. நீங்கள் வந்து திக்காக ஊற்றிங்க. இப்போ இதை எடுத்து நல்லா கலக்கிட்டு கட்டியாயிடுச்சு பாருங்கள்.
இது தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை. இஞ்சியை பொடிசாக கட் பண்ணிங்க, பூண்டை உரித்து வச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சோன்னா கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோன்னா உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா இதை மாதிரி வதக்குங்க. நல்லா எண்ணெயில் இதை மாதிரி வதக்குங்க. ஸ்லோவாக வச்சு வதக்குங்க. வதங்கின பிறகு இஞ்சி சேர்த்துருங்க. இப்போ பூண்டு சேர்த்துருங்க, கறிவேப்பிலையும் சேர்த்துருங்க. எல்லாம் வதங்கினோன்னே செய்யணும். இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு இதை மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஸ்லோவாக பொடிசாக கட் பண்ணிங்க வெங்காயம். தெரியுதுங்களா எவ்வளோ பொடிசாக இருக்குது பாருங்கள் வெங்காயம். அது மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இதில் கறிவேப்பிலை கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வாசனை.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருணக்கிழங்கு பிசைஞ்சு வச்சோம் பாருங்க, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. பொறுமையாக சேருங்க, மேலே போடும் எண்ணெயில். பொறுமையாக இது மாதிரி கலக்கி விடுங்க. நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுட்டு ஸ்லோவாக வைங்க, வேகமாக வைக்காதீங்க. ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. இது கொஞ்ச நேரம் லேட் ஆகும், இருந்தால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டா. நீங்கள் கருணக்கிழங்கு வறுத்து தான் சாப்பிட்ருப்பீங்க, புட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா? இனிமேல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சு இதை தான் செய்வாங்க. அதை வறுக்கிறதோட இதை செஞ்சு சாப்பிடுங்க. ரசம் சாதத்துக்கு சாப்பிடுங்க, தயிர் சாதத்துக்கு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை போட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்து இதை மாதிரி கலரி கலரி விடலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் தீயாது இது. அப்பப்போ வந்து இதை மாதிரி கலரி விட்டுட்டு போகலாம். ஏன்னா இது கொஞ்ச நேரம் லேட் ஆகும். இது பாருங்கள் கட்டி ஆகிடுச்சா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். அதுக்கு தான் சொன்னேன், இதை போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு வந்து செய்யலாம். இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சு பாரு, பாதி வதங்கிடுச்சு, பாதி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அந்த பிசு பிசுப்புலாம் ஒட்டாத அளவுக்கு செய்யணும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசம் பாருங்கள். அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு கருணக்கிழங்கு புட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது செய்யறதும் ரொம்ப ஈஸி தான், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும்னு கிடையாது, தோசைக்கும் சப்பாத்திக்கும் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.